ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு நடந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் கேட்ட மேத்ஸ் கொஸ்டின், கொஸ்டின் நம்பர் எழுபத்தி மூணு. கொஸ்டின் படிங்க. Pointing to a photograph, Suresh said she is the daughter of my grandfather's only son. How is Suresh related to the girl in the photograph? இதே தமிழில் படிங்க. ஒரு புகைப்படத்தை காட்டி அவள் என் தாத்தாவின் ஒரே மகனின் மகள் என்று சுரேஷ் கூறினார். புகைப்படத்தில் உள்ள அந்த பெண்ணுக்கு சுரேஷ் என்பவர் என்ன உறவு முறை அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு சிம்பிளான கணக்கு தான், சரிங்களா? கொஸ்டினை ஒழுங்காக படிச்சுட்டு அப்படியே நம்ம ஆன்சர் போட்டு டிக் பண்ணிட்டு போயிடலாம். இருந்தாலும் நான் வந்து இது ஒரு முறையாக சொல்கிறேங்க பாருங்களா. இப்போ வந்து சுரேஷ் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ ஷார்ட்டாக வந்து இப்படி சூன் எரிக்கிறேன். இந்த சுரேஷ்னு இருக்குது பார்த்தீங்களா, அது போல சூன் எரிக்கிறேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா சுரேஷ் தான் சொல்கிறாரு, சரிங்களா? சுரேஷ் கூறினார் அப்படின்னு சொல்கிறாங்க. சுரேஷ் என்ன சொல்கிறாருன்னா என் தாத்தாவின், ஓகேங்களா, என் தாத்தா. அப்போ சுரேஷோட தாத்தா. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், சுரேஷுக்கு வந்து ஃபர்ஸ்ட் அப்பா இருப்பாங்களா, அப்பாவோ இல்லை அம்மாவோ இருப்பாங்க, புரிஞ்சுங்களா? சரிங்களா? சுரேஷுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா இல்லை அம்மா இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு இந்த ரெண்டு பேர் வழியில், அதாவது யார் வழின்னு சொல்லல, அப்பா வழி தாத்தாவா இல்லை அம்மா வழி தாத்தாவான்னு சொல்லலை, சரிங்களா? ஆக மொத்தத்தில் யார் வழி தாத்தாவோ, ஓகேங்களா? ஆனால் சுரேஷுக்கு தாத்தா ஒருத்தர் இருக்காங்களா, கிராண்ட் ஃபாதர் ஜிஎஃப் அப்படின்னு போட்டுக்கிறேன். புரிஞ்சுங்களா சொன்னது? சுரேஷ் இருக்காரு, சுரேஷ் தான் வந்து இப்போ நிகழ்காலம், ஓகேங்களா? இவருக்கு அப்பாவும் இருப்பாரு அம்மாவும் இருப்பாங்க. யாருக்கு? சுரேஷுக்கு வந்து. அப்போ அப்பாவோட அப்பா தான் நம்ம தாத்தா சொல்லுவோம், இல்லை அம்மாவோட அப்பாவும் நம்ம தாத்தா சொல்லலாம் இல்லையா? இங்க வந்து யாரோட அவங்க அப்பான்னு சொல்லலை, ஆனா சுரேஷோட தாத்தான்னு சொல்லிட்டாங்க. அப்போ சுரேஷுக்கு அப்பா, அப்பாவுக்கு அவங்க அப்பாவுக்கு அப்பா தான் தாத்தா, இல்லை அவங்க அம்மாவுக்கு அப்பா தான் தாத்தா. அப்போ தாத்தா வந்து இங்க இருக்காரு, நல்லா புரிஞ்சுக்கங்க. தாத்தா வந்து இங்க இருக்காரு, ஓகேங்களா? சுரேஷோட தாத்தா வந்து இங்க இருக்காரு. அவர் என்ன சொல்றேன்னா அவள், அதாவது இங்கதான் விஷயமே இருக்கு. அவள்னா அந்த பொண்ணுக்கு அவர் என்ன ரிலேஷன்ஸ் கேட்குறாங்க இல்லையா, அவள். அவள் யாருன்னா என் தாத்தாவின் ஒரே மகன். இப்போ இந்த தாத்தா இருக்காரு பார்த்தீங்களா, அந்த தாத்தாவுக்கு ஒரே ஒரு மகன் தான் இருக்காங்க, சரிங்களா? இந்த தாத்தாவுக்கு ஒரு சன், புரிஞ்சுங்களா? இந்த சன்னுக்கு இருக்கிற ஒரே மகள் தான், அதாவது டாட்டர், புரிஞ்சுங்களா? இந்த ஒரே மகள் தான் அந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்க, சரிங்களா? அந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்க, இந்த புகைப்படத்தில் இருக்கிறவங்க தான் அவங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த டாக்டர் தான் அவர் குறிப்பிடுறாரு, டி, புரிஞ்சுங்களா? இவர் தான் வந்து ஃபோட்டோவில் சொல்றாரு. இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்க என்னுடைய தாத்தாவோட ஒரே மகனோட ஒரே மகள், டாட்டர் அப்படின்னு சொல்றாரு. யாரு? சுரேஷ். அப்போ உங்க பாருங்க, இந்த இந்த ஃபஸ்ட்டு ஜென்ரேஷனு இது வந்து ஒரு ஜென்ரேஷன், அதாவது சுரேஷ்க்கு முன்னாடி இது ஃபஸ்ட்டு, இந்த கிராண்ட் ஃபாதர் வந்து செகண்டு. சரிங்களா? அதே போல் இந்த கிராண்ட் ஃபாதருக்கு ஒரு மகன் வருவாங்க பார்த்தீங்களா, அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா சுரேஷோட அவங்க அப்பா அம்மா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஜென்ரேஷனுக்கு ஈக்குவல், இவங்க வந்து ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுரேஷ் வந்து அடுத்த கேட்டகரி, அவங்க அப்பா அம்மா கீழே. அதே போல் இவங்களும் இந்த மகளும் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா கீழே. இப்போது இந்த சன்னு இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த தாத்தாவோட சன்னு, அவங்களுக்கும் இவங்களுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் வருது? அதாவது சுரேஷ் அவங்க ஃபாதருக்கும் இந்த இந்த பொண்ணு இருக்காங்க பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணோட அவங்க அப்பாவுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் வருது? சித்தப்பா இந்த மாதிரி முறை தான் வருது. ஓகேங்களா? அதாவது சித்தப்பா பெரியப்பா அந்த முறையில் தான் வருது. அப்போது ஒரு சித்தப்பா பெரியப்பாவோட முறையில் இருக்கிற அந்த பொண்ணு நம்ம என்னன்னு சொல்லுவோம்? சுரேஷ் வந்து என்னன்னு சொல்லுவாங்க? அண்ணன் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இல்லை சகோதரர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அண்ணனோ இல்லை தம்பியோ, ஆனால் பொதுவாக சொல்லப்போனால் சகோதரர் இல்லைன்னா பிரதர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் நல்லா புரிஞ்சுக்குங்க. அப்போது இங்கே கொடுத்துருக்கிற ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பி பிரதர். ஓகேங்களா? பிரதர் பி சகோதரர். ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கங்க. இது வந்து கொஸ்டின்லேயே வந்து தெளிவாக நம்ம அப்படியே படிச்சுட்டு ஆன்சர் எழுதிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? அந்த தாத்தாவோட ஒரே சன்னு, இப்போ தாத்தாவோட சன்னுக்கு பிறந்தவங்க தான் இந்த சுரேஷ், அதாவது இந்த தாத்தாவோட பேரன் தான் சுரேஷ். ஓகேங்களா? அதே போல் இந்த தாத்தாவோட பேத்தி தான் அந்த மகள். அப்போது பேரன் பேத்தி அப்படின்ற ரிலேஷன்ஷிப்புக்கு அவர் வருது. அப்போ பேரன் பேத்தினா என்னது ஆக்சுவலாக? அப்புறம் ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி இல்லை அக்கா தம்பி இந்த மாதிரி உறவு தான் இருக்க முடியும். அதை இங்கிலீஷில் நம்ம என்ன சொல்லலாம்? அவங்க என்ன கேட்குறாங்க, அந்த பெண்ணுக்கு சுரேஷ் என்பவர் என் என்ன ஒரு முறை, அதாவது இந்த பெண்ணை வச்சு சொல்கிறாங்க, இந்த பொண்ணுக்கு வந்து இந்த சுரேஷ் வந்து என்னவா வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ சகோதரர் இல்லை பிரதர் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஓகேங்களா? ஒன்று அண்ணனா இருக்கலாம், இல்லை தம்பியாக இருக்கலாம். சரிங்களா? ஆக மொத்தத்தில் பொதுவாக சொல்ல போனால் தமிழில் சகோதரர், இங்கிலீஷில் பிரதர், அவ்வளோதான். சரிங்களா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளான ஒரு லாஜிக் கொஷின் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போது கொஷின் நம்பர் எழுபத்தி மூணு இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி. ஓகேங்களா? பிரதர், சகோதரர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். If question number எழுபத்தஞ்சு, if white is called blue, blue is called red, red is called yellow, yellow is called green, green is called black, black is called violet and violet is called orange, what would be colour of human blood? தமிழில் படிங்க. வெள்ளை நிறத்தை நீலம் என்றும், நீல நிறத்தை சிவப்பு என்றும், சிவப்பு நிறத்தை மஞ்சள் என்றும், மஞ்சள் நிறத்தை பச்சை என்றும், பச்சை நிறத்தை கருப்பு என்றும், கருப்பு நிறத்தை ஊதா என்றும், ஊதா நிறத்தை ஆரஞ்சு என்றும் அழைத்தால் மனித ரத்தம் எந்த நிறமாக இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு மனித ரத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக என்ன நிறம்? சிவப்பு நிறம். சரிங்களா?
இது வந்து ஒரு லாஜிக்கல் கொஸ்டின் தான். அப்போ மனித ரத்தம் வந்து நமக்கு எப்படி இருக்கும்? சிவப்பாக தான் இருக்கும். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க? சிவப்பு நிறத்தை என்னவா குறிப்பிட்றாங்க பாருங்க. சிவப்பு நிறத்தை வந்து மஞ்சள் என்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் என்ன? மஞ்சள், ஆப்ஷன் சி. புரிஞ்சுங்களா? ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். அது அப்படியே அழகாக யோசித்து அப்படியே போட்டுடலாம். இங்கிலீஷில் வந்து சி, அதாவது எல்லோ. ஓகேங்களா? மனித ரத்தம் வந்து சிவப்பாக இருக்கும். இங்கே சிவப்பு வந்து என்னவா குறியிடுறாங்க? மஞ்சள். ஓகேங்களா? எல்லோ. ஆப்ஷன் வந்து இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி எல்லோ, மஞ்சள், அவ்வளோதான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கொஸ்டின் நம்பர் எழுபத்தஞ்சுக்கான ஆன்சர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் ப்ராப்ளத்தை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.